தனுசு ராசி நேயர்களுக்கு விநாயகர் பெருமான் அருளால் நீங்கள் நினைத்த நன்மைகள் நடக்க, நோய்கள் விலக, குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி நிலைக்க, தீர்க்க ஆயுள் பெற விநாயகர் பெருமான் அருள் புரியட்டும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: 3இல் ராகு, 4ஆம் இடத்தில் சனி, 7இல் குரு பார்த்து கொண்டிருக்கிறார். 9ஆம் இடத்தில் சுக்கிரன், அதாவது லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் பாம்போடு இணைந்திருக்கிறார். நல்லது. பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் கணவன் மூலமாக, மனைவி மூலமாக நன்மைகள் நிறைய நடக்கும். உடன் இருக்கும் பாம்புவால், கேதுவால் சில பிரச்சனைகள் வராமல் இருக்க விநாயகர் பெருமான், கேதுவிற்கு அதிபதி விநாயகர் பெருமானை வழிபடுவது, பாம்பு போல கொத்தி கொத்தி வார்த்தைகளை விட்டு காயப்படுத்தாமல், குடும்பத்தை கெடுத்து கொள்ளாமல் சிறப்பாக வாழலாம். விநாயகர் பெருமானை வழிபடுவது நல்லது. ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவதால் லக்ஸரியான வாழ்க்கை வாழ நிறைய நன்மைகள் உண்டாகும். குரு நேரடியாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், பதவி உயர்வு கிடைக்கும், வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். 10ஆம் இடத்தில் 9 குடைவன் சூரியனும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதனும் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகம், நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அரசாங்க வேலையில் சில பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் நீங்கும். அரசு வேலைக்காக முயற்சி செய்வோருக்கு அரசு வேலை கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தின் மீது ராகுவின் பார்வை இருப்பதால் வெளிநாட்டு யோகம், நிறைய நன்மைகள் உண்டாகும். சூரியனும் சனியும் ஒன்றை ஒன்றை பார்த்து கொள்கிறது. வீட்டில் அப்பா பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்குள் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வார்த்தைகளை, சில விஷயங்களை விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அதெல்லாம் தள்ளி போடுங்க. இன்னும் ஒரு 20 நாள் 25 நாள் தள்ளி போடுங்க. இல்லை அது அப்படி இல்லைன்னா சனியும் சூரியனும் பார்த்து கொள்ளும் பொழுது ஆகாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருக்கு ஆகாது. வீட்டு விட்டு வெளியே போகக்கூடிய சூழல் வந்துடும். அப்பா இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அல்லது பிள்ளைகள் மூலம் மன கஷ்டம், அல்லது அவர்களுக்கு உடல்நலம் சரியவில்லை, அப்பாவுக்கு உடம்பு நலம் சரியவில்லை, அல்லது பெரிய நஷ்டம் வந்துடுச்சு, வேலைக்கே போக மாட்றான் பிள்ளை, சுகஸ்தானத்தில் சனி, வேலைக்கே போக மாட்றான், வருமானம் ஆச்சு, 30 வயசு ஆச்சு, சம்பாதிக்கலை, திருமணம் ஆகலை, இப்படி ஏதாவது ஒரு கவலைகள் தனுசு ராசினியர்களுக்கு இருக்கும். அது விலக வேண்டும் என்றால் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வழிபடுவது, லக்ஷ்மி நரசிம்மரை, சூரிய பகவானுக்கு அதிபதியான லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது, சூரியனுக்கு கோதுமை வந்து தானியம், நவதானியங்கள் ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா சிகப்பு வஸ்திரம் அணிவித்து தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய நன்மைகள் ஏற்படும். முல்லைப்பூ அல்லது தாமரைப்பூவின் மூலமாக அர்ச்சனை செய்யும் பொழுது நிறைய நன்மைகள் உண்டாகும். அதாவது பாதுகாப்பாக வாழ திட்டம் போட்டு செயல்படுவார்கள் தனுசு ராசினியர்கள். ஆனால் என்னதான் திட்டம் போட்டாலும் சனி பகவான் அதை ஏதாவது ஒரு வகையில் கெடுத்து விடுவார். சுகஸ்தானத்தில் சனி. ஏற்கனவே ஏழரை சனியோட கஷ்டங்கள், கடன் தொல்லைகள்லாம் இன்னும் இருந்துகிட்டே இருக்கும். அதுலேருந்து மீண்டு வர்றதே சரியாக இருக்கும். இது ஒவ்வொரு தசைக்கேற்றாற்போல் ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையிலும் மாற்றங்கள் உண்டாகும். புதன் உச்சம் பெற்றிருப்பதால் மாணவ மாணவிகளுக்கு நிறைய நன்மைகள். 2 ஆசான்கள் கிரகம். புதனும் கல்விக்கு அதிபதி. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அதே போல குரு பகவான் ராசிக்கு அதிபதி, சுகஸ்தானாதிபதி குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, மாணவ மாணவிகளுக்கு வெற்றிகளை தரக்கூடிய, நல்ல வேலையை கொடுக்கக்கூடிய, பதவி உயர்வு, படித்து முடித்தவனே உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வேலை செஞ்சிருக்கவங்களுக்கு டபுள் ப்ரொமோஷன் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு உருவாகும். குரு பகவானை வழிபடுங்கள். செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. உங்கள் தனுசு லக்னம் தனுசு ராசி நேயர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அடுத்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய கிரகம். மகன் மகள் பூர்வ புத்திரஸ்தானம் என்று சொல்லலாம். செவ்வாயை உங்கள் ராசிக்கு அவரே விரயஸ்தானாதிபதி. அவர் அதாவது சனி பகவான் ஜோதிட சாஸ்திரத்தில் மகன், தந்தை வந்து சூரியன், தாய் வந்து சந்திரன், புதன் வந்து தாய்மாமன், சுக்கிரன் வந்து கணவன் மனைவி, இப்படி பல குரு வந்து ஆசான், ராகு வந்து வெளிநாட்டு கிரகம், அயல்நாட்டு கிரகம், கேது வந்து ஆயுள் காரகன், மோட்சக்காரகன். இப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு குரு பார்வை பெறுவது குருமங்கள யோகம். வீடு கட்ட, நிலம் வாங்க அந்த நிலையில் இருக்கும் தனுசு ராசிகளுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், வீடு விற்று பல மடங்காக லாபத்தை தரக்கூடிய நல்ல நேரம் இது. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மருத்துவர்களாக இருக்கக்கூடிய டாக்டர்கள் இருந்தாங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் மேலே ப்ரொமோஷன், புகழ் எல்லாமே கிடைக்கும். விவசாயம் தொழில் செய்பவர்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நல்ல நேரம் இந்த நேரம். குரு சந்திரனை பார்ப்பதால் 11ஆம் இடத்தில் 2 கிரகங்கள். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு நிறைய வருமானம் கிடைக்கும். சந்திரன் தாய் மூலமாக சொத்துக்கள் வரும். சகோதர சகோதரிகள், அந்த கிரகம் செவ்வாய், அது குரு பார்ப்பதால் பிரிந்த சகோதர சகோதரிகள் ஒன்று சேருவார்கள். நிறைய நன்மைகள் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, இந்த திசையில் பிறந்திருப்பீங்க. சூரிய தசைக்கு அப்புறமா சந்திர தசை உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக, கொஞ்சம் ஏறினா திருப்பி இறக்குறது, திருப்பி இறக்குறது அப்படி இருக்கும். அடுத்து வரக்கூடிய நீங்கள் பயணிக்கக்கூடிய திசை வந்து செவ்வாய் திசைக்கு அப்புறமா ராகு தசை, சந்திர தசை, சந்திர தசைக்கு பிறகு செவ்வாய் தசை. செவ்வாய் திசை நிறைய நன்மைகள் கொடுக்கும். நிலம் வாங்க, வீடு வாங்க அந்த யோகெல்லாம் கொடுக்கும். கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. கோபத்தால் பல பிரச்சனைகள் தேடி வரும். தனுசு ராசினியர்கள் நேர்மையானவர்கள், பிடிவாதக்காரர்கள், திட்டம் போட்டு செய்யக்கூடியவர்கள். சொன்ன பார்த்தீங்களா, பாதுகாப்பாக வாழ நினைத்தாலும் சனி பகவான் அதை கெடுக்காமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதி, நல்ல குடும்பம், நல்ல செல்வம், நிறைய நல்ல பிள்ளைகள், ஒரு லட்சுமி கடாட்சமான வாழ்க்கை, சுபிட்சமான வாழ்க்கை, பாக்கியசாலிப்பான்னு சொல்லுவாங்க. அந்த வாழ்க்கை வாழணும்னா நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு வாரந்தோறும் இந்த வீடியோ பார்க்குறவங்க, நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டாகும். தனுசு ராசினியர்கள் ஏழரை சனியில் மட்டும்தான் நீலக்கல் போடணுமா, எல்லாம் மற்ற நேரத்தில் போடக்கூடாதான்னா எல்லா நேரத்திலும் நீலக்கல் போடலாம். கருநீல ஜாதி, அதாவது ப்ளூ சஃபயர் என்று சொல்வார்கள். அந்த ரத்தினத்தை நீங்கள் மோதிரமாக ராசிக்கல் மோதிரம் அணியலாம். அதாவது சனி பகவான் மேசத்தில் நீச்சம் பெற்றிருப்பவர்கள், 12ஆம் வீட்டில் மறைந்திருக்கும், 8ஆம் வீட்டில் மறைந்திருக்கும் சனி உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் இருந்தால் அந்த ரத்தினத்தை போடக்கூடாது. மற்றபடி சனி உங்களுக்கு 7ல இருந்தாலும் சரி, 2ல இருந்தாலும் சரி, எந்த வீட்டில் இருந்தாலும் நீங்கள் வந்து சனி பகவான் சனிக்கல்ல நீங்கள் போடுறது நிறைய நன்மைகள் உண்டாகும். அதுக்கு அந்த சனீஸ்வர கல் ஆதிக்கம் உங்களுக்கு வந்து அருட்கடாட்சம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு மேச தனுசு ராசினியர்களுக்கு. இதுதான் அந்த, அதாவது பாதுகாப்பாக திட்டம் போடுறீங்கல்ல, அந்த திட்டத்தை உடைச்சி செதற அடிச்சிருவார் சனீஸ்வர பகவான். ஏற்கனவே ஏழரை சனியில் பாதிச்சிருப்பீங்க, நிறைய கடன் ஆகிட்டு இருக்கும். யார் எப்பயுமே யார்ட்டையும் கடன் வாங்காதாலாம் கடன் வாங்கியிருப்பாங்க. அவமானம், அசிங்கம், வீட்லேயே குடும்பத்திலேயே அசிங்கம், அவமானம் அதெல்லாம் வந்திருக்கும். அது வராமல் இருக்க, கெட்டது நடக்காமல் இருக்க உங்கள் திட்டம் போட்ட வாழ்க்கை, பட்ஜெட் வாழ்க்கை சிறப்பாக மேலும் மேலும் வளர்ச்சி முன்னேற்றம் பெற சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள். நிறைய நன்மைகள் உண்டாகும். தனுசு ராசி நேயர்கள், கன்னி ராசி நேயர்கள் கணவன் மனைவியாக இருந்தால் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் 1000 கருத்து வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள், ஆயிரம் கருத்து வேறுபாடுகள், உங்களுடைய செயல்களின் முரண்பாடுகள் இதெல்லாம் இருந்தாலும் அந்த அன்பு பாசம்ன்றதை ஒரு இணையும் பொழுது உங்களுக்கு அது ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த கோபத்தை மட்டும் தூக்கிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய, அதாவது கணவன்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, மனைவி கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, அதை மட்டும் யோசித்து ஒரு thanks, ஒரு சாரி, ரொம்ப நல்லா இருக்குது, சமையல் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, உங்கள் அப்பா அம்மா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்ட்டு தன்னுடைய கணவனுடைய அப்பா அம்மாவையும் பற்றியும் மாமனார் மாமியாரை பற்றியும் மனைவியோட மாமனார் மாமியாரை பற்றியும் மச்சான்களை பற்றியும் குறை சொல்லாமல் யார் இருக்காங்களோ அவங்க வந்து சிறப்பான வாழ்க்கை வாழ்வாங்க, நிம்மதியான வாழ்க்கை வாழ்வாங்க. ஏங்க, பணம் இருந்தால் மட்டும் நிம்மதி இல்லை, குடிசையில் கூட சந்தோஷமாக வாழக்கூடியவர்கள் நம்ம எவ்வளோ பேர் பார்க்கலாம். காலம் மாறிண்டே இருக்கும். ராகு தசையில் நிறைய கொடுப்பார் தனுசு ராசிக்கு. ராகு தசையை கொடுத்துட்டு குரு தசை வரும்போது கொடுத்ததெல்லாம் புடின்னு போயிடுவார். உஷாரா இருங்க. நிலம் வீடு, வீடு கட்டுறது, ஃப்ளாட் வாங்குறது, அதன் மேலே நீங்கள் ராகு தசையில் பணம் வரும்போது போட்டு வச்சிங்கன்னா அடுத்து வரக்கூடிய குரு தசையில் அது அப்படியே ஒரு பல மடங்காக மெல்ல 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 வளர்ந்து கொண்டிருக்கும். வேல்யூபிள் வளர்ந்து கொண்டு காலம் நேரம் உங்களுக்கு கனியும் பொழுது நீங்கள் போட்ட முதலீடு பெரிய, மிகப்பெரிய எதிர்பார்க்க முடியாத ஒரு பெரும் தொகை லாபமாக உங்களுக்கு வந்து அமையும். தனுசு ராசினியர்களுக்கு இந்த வார கிரகநிலைகள் மிக சிறப்பாக உள்ளது. யார் யார் வீட்டு பஞ்சாயத்திலும் தயவு செய்து தனுசு ராசினியர்கள் உள்ளே போகாதீர்கள். உள்ளே போனால் அவமானம்தான். நீங்கள் என்ன நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு கெட்டது தூக்கி போட்டுருவாங்க. உஷாராக இருங்க. தனுசு ராசியர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் மிக சிறப்பாக உள்ளது. அதாவது குரு பார்க்கும் பொழுது யோகம், வெளிநாட்டு யோகம் யாருக்கு அதிகமாக இருக்குன்னா தனுசு ராசினியருக்கு அதிகமாக இருக்குது. ராகு வெளிநாட்டு கிரகம், அந்த மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது யோகம், குரு பார்ப்பது இன்னும் யோகம். தப்பையும் அதிகமாக கொடுப்பாரு, நல்லதையும் அதிகமாக கொடுப்பார், கெட்டதையும் அதிகமாக கொடுப்பார். நம்ம நல்லதையும் வருமானத்தையும் அதிகமாக எடுத்துக்கொண்டு கெட்ட நண்பர்களின் சாகவாசத்தை விட்டுவிட்டால் தனுசு ராசினியர்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்றால் ஆஞ்சநேயர் பகவானுக்கு அர்ச்சனை செய்வதன் மூலமாக, சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை செய்வதன் மூலமாக, சனி தசை நடந்து கொண்டிருந்தால் சனீஸ்வர பகவானுக்கு ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா சுபிட்சமும் உண்டாகும். மறுமணம் ஆகுமா என்றால் மறுமணம் ஆகும். நல்ல வரன் கிடைக்கும். ஏற்கனவே ஒரு வாழ்க்கை தொலைந்த வாழ்க்கை ரொம்ப பாதிப்புகளை கொடுத்திருந்தாலும் இந்த வாழ்க்கை உங்களுக்கு இனி வரக்கூடிய வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வாழ்க வையகம். அதாவது எல்லா ராசிக்காரர்களும் சிறப்பாக வாழட்டும். நன்றி, வணக்கம்.